வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் பிரபஞ்ச சக்தி. ஆன்ம உலகின் விதிகள், the laws of the spirit world அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் மற்றும் அதனுடைய கருவை நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம் தொடர்ந்தாற்போல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எழுதப்பட்டதாக இந்த புத்தகத்தில் இருக்குது. இது வந்து விஸ்பி மற்றும் ரத்து வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உங்களை மேன் மேம்படுத்தி கொள்ளணும் அப்படின்னா, ஆன்ம உலகத்திலிருந்து உங்களை மேம்படுத்திக்கணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப துணிச்சல் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆன்மாவினுடைய கதையை நம்ம இங்கே சொல்கிறாங்க. இதில் சொல்லப்படுறப்ப எல்லாருடைய பேர் மட்டும் மாற்றிருக்கோம். அந்த பேர் அப்படியே கொடுக்காம அதுக்கு பதிலாக வேறு பேர் மாற்றிருப்பாங்க. பல ஆன்மாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலவீனமாகவும் தங்கள் வழக்கங்களை மாற் மாற்றிக்கொள்கிறதுக்கு பயப்படுறவங்களாகவும் இருக்கிறாங்க. நிறைய ஆன்மாக்கள் இங்கே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலவீனமாகவும் இருக்காங்க. அதே நேரத்தில் தங்களுடைய வழக்கங்களை மாற்றிக்கொள்வதற்கு பயப்படுறவங்களாகவும் இருக்கிறாங்க. தங்களுடைய சகா ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்களுடைய சகாக்கள், அதாவது தங்கள் நண்பர்கள் வந்து கேலி செய்வாங்க அப்படின்னும், அல்லது நான் தங்களை வந்து மிரட்டக்கூடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் நல்லவர்கள் வந்து தங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வாங்களோ, இல்லை ஏற்றுக்காமல் புறக்கணிச்சிடுவாங்களோ, இல்லை நம்மகிட்ட பழகிட்டு இருக்கிறத நிறுத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினாலையும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த நம்பிக்கை இல்லாமல் நல்லவர்களாக அவங்க மாறுறதுக்கே தயக்கம் தெரிவிக்கிறாங்க. அதாவது நிறைய மோசமான ஆன்மாக்கள் நம்ம நல்லவராக மாறணும்னு நினச்சா கூட இந்த மாதிரி எண்ணங்கள்னால அவங்க மாறாமல் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆன்மாவை பற்றிய ஒரு உண்மையான கதை இது. இது வந்து பார்த்திங்க, சதீஷ் அப்படின்னு அந்த ஆன்மாவுக்கு பேர் நம்ம வச்சுக்கலாம். எவ்வளவு தவறிழைக்க முடியும் என்பதையும் இந்த கதை உங்களுக்கு எடுத்துக்காட்டும். சதீஷ் வந்து ஒரு நல்ல ஆன்மாவாக தான் இருந்தான். ஆனால் அவன் குழந்தை பருவத்தின் போது பலர் அவன் மீது மோசமான தாக்கங்களை ஏற்படுத்தினாங்க. அவன் வந்து பிறந்தப்போ ஒரு நல்ல ஆன்மா தான் இருந்தான். அப்போ அவனுடைய தாயார் வந்து தன்னுடைய முப்பது துவக்கத்திலே அவங்க இறந்துட்டாங்க. அதாவது அவங்களுடைய முப்பது வயசுலேயே இறந்துட்டாங்க. அப்போ சதீஷுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வயது. அவனுடைய தந்தை என்ன பண்ணான்னா, தனியாக அவனை வளர்க்க முயற்சி பண்ணார். ஆனால் அவனை அவனால் வளர்க்க முடியலை. அதனால் அவர் என்ன பண்ணார்னா, இன்னொரு திருமணம் செஞ்சிட்டார். தன்னுடைய மகனுக்காக தான் நான் அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் உண்மை அப்படி கிடையாது, அது புறம்பானதாக தான் இருந்துச்சு. சதீஷோடைய சிற்றன்னை வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க ஒருபோதும் சதீஷை பிடிக்கவே இல்லை அவங்களுக்கு. ஆனாலும் முதல் நாள்லேருந்தே அந்த பெண்ணுக்கு பிடிக்கல, ரொம்ப வெறுத்தா வெறுத்துட்டே இருந்தா. ஆனால் சதீஷ் மீது தனக்கு இருக்கிற வெறுப்பை வந்து தன்னுடைய கணவருக்கு முன்னாடி மட்டும் எப்பயுமே காட்டிக்கிட்டதே கிடையாது. அவளுக்கு குழந்தைகள் பிறந்ததும் அவனை ரொம்ப முற்றிலுமாக வெறுக்க ஆரம்பித்தா. அவன் மேலே பல பொய்யான கதைகளையெல்லாம் சொல்லி அவனை வந்து என்ன பண்ணார்னா ஒரு தங்கி படிக்கிற மாதிரியான ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அவனை சேர்த்துட்டாங்க. அந்த பள்ளி ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அது சதீஷ்க்கு வந்து தீயவங்களுடைய சவகாசம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பாக அமைஞ்சுது. அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவன் ரொம்ப மோசமான பழக்கங்களையெல்லாம் அவன் சுவீகரிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தப்ப தந்தை வந்து இறந்து போயிருந்தார். அந்த அவனுடைய சிற்றன்னையை பார்த்தீங்க அப்படின்னா எதையுமே சொல்லிக்காமல் தன்னுடைய புதிய முகவரியும் கொடுக்காம அவன் வேறு ஊருக்கு போயிட்டான். அப்போ வந்து இவன் கையில் பணமும் இல்லை, தன்னை கவனிக்க யாருமே இல்லை, அவன் தனியாக நின்றுட்டு இருந்தான். அப்போ தான் அவன் என்ன பண்ணான்னா பல பல பேரை யாராச்சும் சேர்கிற மாதிரியான வாய்ப்புகள் அவனுக்கு கிடச்சிது. தன்னுடைய இரண்டு நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு பணக்கார இளைஞர்களோடும் யுவதிகளோடும் நட்புகளை எல்லாம் அப்படியே ஏற்படுத்திக்கிட்டான். தானும் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட பாசாங்கு செய்ய ஆரம்பித்தான். அவன் வந்து வாழ்வினுடைய ஒரு பகுதியாக அதை மாற்றிக்கிட்டான். பிறகு வந்து அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் பணத்தை அபகரிக்கிறது, அவங்கள மிரட்டுறது, இந்த மாதிரியான வேலைகளை அவனுடைய இரண்டு நண்பர்களும் சதீஷும் சேர்ந்து பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு நாள் இவன் வந்து தன்னுடைய நண்பர்களோட ஒரு ரயிலில் பயணம் செஞ்சுட்டு இருந்தக்கப்ப ஒரு இளம் பெண் தனியாக அமர்ந்திருந்ததை பார்த்தாங்க. அவளுடைய தோற்றம் வந்து பார்த்தா ஒரு நல்ல பணக்கார பெண்ணுடைய தோற்றத்தை போல் இருந்ததுனால அவகிட்ட நட்பு ஏற்படுத்துறதுக்கு எல்லாருமே முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவள் ரொம்ப கூச்ச சுபாவம், யாருமே நெருங்க விடலை. இது வந்து அவங்களுக்கு இன்னும் உத்வேகத்தை அளித்து இன்னும் திரும்ப திரும்ப அவளை தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு கண சதீஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் அவ அவங்க அவள் ஊருக்கே எல்லாருமே போயிட்டாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா அவள் பெரிய பணக்காரியெல்லாம் கிடையாது, ரொம்ப சாதாரணமானவ தான் இருந்தா. இருந்தாலும் சதீஷுக்கு அவன் மேலே உண்மையான காதல். அதனால் அவன் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவளை எப்படியோ இவன் வ இவன் இவனை பிடிக்கிற மாதிரி இவனுடைய நட்பை உருவாக்குற மாதிரி அவன் செஞ்சுட்டான். சதீஷுக்கு நேர்மாறாக அவள் வந்து ரொம்ப நேர்மையானவளாக இருந்தா, அன்புள்ளம் கொண்டவளாக இருந்தா. அவள் வந்து அவன் மீது வந்து ச கண்மூடித்தனமான காதல் கொண்டான். அவனால் சரியான பாதையை பின்பற்றி செல்லுறதுக்கும் முடியலை. அதே நேரத்தில் அவளை மணந்து கொள்ள தனக்கு எந்த வழியும் இல்லை அப்படிங்கிறதையும் அறிஞ்சான். அப்போ வந்து நல்ல பாதையை பின்பற்றி சென்றால் அந்த பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தான். அப்போ வந்து அவன் என்ன பண்ணான்னா, தன்னுடைய தவறான வழிகளுக்கு வந்து நம்ம மன்னிப்பு கேட்கணும், இல்லை வந்து நம்மளுடைய நண்பர்கள் இருவரும் நம்மளை வந்து மிரட்டுவாங்களோ அப்படின்னு என்னென்னா, தான் ஒரு ஏமாற்று பேர் வழி அப்படின்னும் இல்லை ஒரு தருதலை அப்படின்னு சொல்லி அவகிட்ட சொல்கிறதுக்கு அவன்கிட்ட துணிச்சல் இல்லை. ஏன்னா ஒரு உயர்ந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பணக்காரன் அப்படின்னு தான் அவன் நம்பிட்டு இருந்தா. அதை போய் நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்னு அவன் நினச்சான். அந்த பெண் வந்து அவர் மீது ஏற்படுத்திய அந்த நல்ல தாக்கம் என்ன ஆச்சு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இரண்டு நண்பர்களை விட்டு இவன் விலக ஆரம்பித்தான். அன்னையிலேருந்து அவங்க ரெண்டு பேரும் தனியாக போக ஆரம்பித்தாங்க. இதுலேருந்து அவன் எப்படியாவது நம்ம வெளிப்படணும் அப்படின்னு அவன் முடிவெடுத்தான். அந்த பெண் மீது இருந்த மிகுந்த காதல்னால அவன் எப்படி அவனுக்கு வந்து இந்த நல்ல வழியை பின்பற்றுறது தான் அவன் ரொம்ப விரும்ப ஆரம்பித்தான். ஆனால் தன்னை பற்றி உண்மைகளையெல்லாம் அவளுக்கு தெரிய வந்தால் அவள் என்ன பண்ணுவாளோ தெரியலையே, ஒருவேளை நம்மளை ஏற்றுக்காமல் போயிட்டால் என்ன பண்ணுறது, அப்போ நம்மளுடைய தீய வழியிலேருந்து இரண்டு நண்பர்களை வந்து நம்ம விடுபட்டு ஒரு நேர்மையான வேலையின் மூலமாக பணம் சம்பாதிச்சு ஒரு நல்லவனாக ஆவதற்கான வழிகளெல்லாம் அவன் யோசித்து பார்த்தான். கோழையாக இருந்ததுனால அந்த பெண் பெண்ணின் மீது ஆழமான காதல் கொண்டிருந்தாலும் தன்னுடைய வழிகளை மாற்றிக்கொள்வதற்கான துணிச்சல் அவன்கிட்ட இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் அப்படின்னா அவளுக்கு உண்மை தெரிய வந்தால் கண்டிப்பாக நம்மளை வெறுத்துருவா, அவள் உறுதியாக நம்பினான். அந்த மாதிரி இந்த தன்னுடைய மோசமான வாழ்க்கை குறித்த உண்மையை வந்து நினச்சி மருந்தினான். ஆனால் வந்து மாறுவதற்கான துணிச்சல் மட்டும் அவங்ககிட்ட இல்லை. அப்போ ஒரு தன்னுடைய காதலியை வந்து ஒருபோதும் தன்னால் மகிழ்ச்சிப்படுத்த முடியாதுன்னும் தன்னால் நேர்வழியில் நடக்க முடியாது அப்படின்னு அவன் நினச்சான். அதனால் எதையுமே சொல்லாமல், யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் அவன் அங்கிருந்து வெளியேறி ஊரை விட்டே போயிட்டான். அவன் நல்லவனாக மாறி ஒரு உயர்ந்த நிலையை எடுத்திருந்தா வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக மாறி இருக்கும். ஆனால் அவன் ஒரு நல்ல வாய்ப்பை இழந்திருந்தான் அப்படின்னு தான் சொல்லணும். சதீஷோட இந்த கோழைத்தனம் பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையை வந்து சீரழித்தது அப்படின்னு தான் சொல்லணும். கா அந்த காதலித்த பெண்ணிடம் வந்து வெளிப்படையாகவும் நேர்மறையாகவும் பேசியிருந்தான் அப்படின்னா, துணிச்சலை வரவழைத்து பேசியிருந்தா கண்டிப்பாக வந்து அவள் வந்து ஒரு நல்ல ஒரு அவ அவள் என்ன மாதிரி இருந்தான்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவள் அந்த இரண்டு நண்பர்கள் வழியாக அவளை இவனை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சிருந்தா. இருந்தாலும் அவள் ஒரு தீர்மானம் எடுத்திருந்தான். என்ன அப்படின்னா, நம்ம வந்து இவங்களை நல்வழியை மாற்றணும் அப்படிங்கிற உறுதியான தீர்மானம் எடுத்திருந்தா அவளுக்கு ஒன்றே ஒன்று தான் தெரிய வேண்டியிருந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே சதீஷ் நம்மளை கா காதலிக்கிறானா விரும்புகிறானா அப்படிங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் அவள் இருந்தா. அதற்கான இதோடு தான் அவள் சோதனையாக நினச்சிட்டே இருந்துட்டு இருந்தா. ஆனால் வந்து அவன் வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போனதுனால நம்ம எப்பேற்பட்ட தவறு எப்பேற்பட்ட ஒரு தவறு அவன் செஞ்சுருந்தான் அப்படின்னு பாருங்கள். அப்போ உங்களுடைய பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ளணும் அப்படின்னா மாற்றிக்கொள்வதற்கு ஒரு துணிச்சல் இருக்கணும். மோசமானவராக இருக்கிறதுலேருந்து நல்லவராக மாறுவதற்கான எந்த வாய்ப்பும் நம்ம வந்து தவற விட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு வாய்ப்பை நம்ம தவற விட்டோம் அப்படின்னா இந்த உலகத்தில் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அப்போ இந்த சதீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இது எப்பேற்பட்டதுன்னு. அவன் ஒரு வேளை நினச்சிருந்தான் அப்படின்னா உண்மையிலேயே நல்ல வாழ்க்கை அவனுக்கு கிடைச்சிருக்கும். இது இது மாதிரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து ஒரு நல்ல ஆன்மாவாக்க இருந்தோம். இந்த அன்பால் நம்ம வந்து ஒரு அடுத்து ஒரு நல்ல ஆன்மாவை மாறணும், தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு தவறையெல்லாம் உணர்ந்தால் கூட, இப்போ எல்லாம் தவறு உணர்ந்திருந்தால் கூட, யாருக்கிட்டையாவது நீங்கள் ரொம்ப அன்பு வச்சுருக்கிறீங்க, நேசம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட உண்மையிலேயே மனம் திறந்து நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. நான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு மனம் திறந்து மன்னிப்பு கேளுங்க. இல்லைனா இறைவனிடம் மன்னிப்பு கேளுங்க. இனிமேல் நான் அந்த தவறு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டு நீங்கள் நல்வழியை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இறை ஆற்றலும் உங்களுடைய ஆழ்மனசும் விழித்தெழுந்து உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்களும் அந்த நல்ல ஆன்மாக்களோடு பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிறதான் இந்த ஒரு கதையானது, உண்மையான கதை வந்து நமக்கு வலியுறுத்துதுங்க. நன்றி.